ॐ சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் உணர்ந்தேன். அதற்கு நீ தீர்வை தேடுகின்றாய். அந்த தீர்வை நான் தருவேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்த விஷயங்களிலிருந்து மீட்டு காப்பேன். தைரியமாக இரு, நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன். சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல துணை செய்வேன். ஓம் சரவணபவ உச்சரித்துக் கொண்டே இரு, எல்லாம் தானாக சரியாகும். என் பிள்ளையே, உன்னை அவமானப்படுத்தியவர் முன்பு, உன்னை வெறுத்து சென்றவர் முன்பு, உன்னை ஏமாற்றி சென்றவர் முன்பு, உன்னை பற்றி தவறாக பேசுபவர் முன்பு உன்னை வாழ வைக்கப் போகிறேன். உன் கேள்விக்கு பதிலாய் உன் வாழ்க்கையின் உயர்வு இருக்கும். கண் விழித்ததும் முருகா என்று கூறி கவலையை என் காலடியில் போட்டு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வேலும் மயிலும் துணையாய் வரும். வெற்றி தரும் வெற்றி வேல் வீரவேல் உனக்கு முன்பாக செல்லும். என் தங்கமே, என்னை பார், நான் சொல்வதைக் கேள். உனக்கு கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே, கண்ணை மூடிக்கொள்ளாதே, கண்களை திறந்து பார், கஷ்டத்தை வென்றுவிடுவாய். வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளும் அப்படித்தான். பயந்தால் பயமுறுத்தும், துணிந்து யோசித்தால் வழி கிடைக்கும். உனக்கு வழி காட்டவே நான் உன்னுடன் இருக்கிறேன். யாமிருக்க பயமேன் உனக்கு, நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, நீ உற்சாகமாக இருப்பாய். இழந்த புன்னகையை மீண்டும் பெறுவாய். புதிய யோசனைகள் உன்னிடம் பகிரப்படும். நிறைவான மனதோடு அதை ஏற்பாய். உற்சாகத்தில் குறைவின்றி இன்றைய நாள் செல்லும். நேற்றைய கவலைகளை சுமக்காமல் இன்றைய பணியில் நீ ஆழ்ந்து இருக்கப் போவதால் கவலையின் தாக்கம் இருக்காது. உன் பெயரை சிலர் கெடுக்க முயற்சித்தாலும் உன் புகழ் பெருகத்தான் செய்யும், குறையாது. என் அருள் பெற்று பலரின் வாழ்க்கை மாறி உள்ளதை நீ அறிய நேரும் போது என் மீதுள்ள நம்பிக்கை பெருகும். உன் வாழ்க்கை சரியாகும் என்ற நம்பிக்கை பிறக்கும். மனம் அமைதி பெறும். என் பிள்ளையே, உனக்கு தேவையான சக்திகளை அளிப்பவன் நானே. நீ எதையும் மனதில் போட்டு குழப்புதல் வீணே. சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க வேண்டும். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமல் போகும். என் துணை எப்போதும் உனக்கு உண்டு. என்னை மனதில் வைத்து நீ பொறுமையாக செயல்படு. உன் நிதானமும் பொறுமையும் உனக்கு நன்மையே செய்யும். அவற்றை துணையாக கொண்டு அற்புத விஷயங்களை நல்லவிதத்தில் செய்து முடிப்பாய். நீ உன் செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து சரியாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார். என் அன்பு பிள்ளையே, அப்பா என்னவென்றே தெரியவில்லை. என் வாழ்வில் தூங்கி எழும்போதெல்லாம் மன நிறைவோடு ஒரு நாள் கூட எழுவதில்லை. மனதில் ஏதோ ஒரு கேள்வி, நாம் இப்படியே தான் இருப்போமா, என்றாவது ஒரு நாள் வாழ்க்கை மாறாதா என்று என்னிடம் கண்ணீர் வடிக்கிறாய். உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் என்னிடம் சொல்லி அழுகிறாய். நீ என்னிடம் ஒரு முக்கியமான திருப்பம் நிகழ வேண்டும் என்று அடிக்கடி வேண்டினாய். அது நிகழும், நிச்சயம் நிகழும். அது நிகழ்ந்தால் அதன் பிறகு நீ நிம்மதியாக இருப்பாய். அதை நான் அறிவேன். அந்த திருப்பங்கள் வரும் நாட்களில் நடக்கப் போகிறது. நீ நிம்மதியாக உறங்கி நாட்கள் ஆனதாக கூறினாய். அது மாறப்போகிறது. எல்லா மாற்றங்களையும் கண்டு நிம்மதியாக இரு என் தங்கமே. இந்த முருகன் உனக்கு நல்லதுதான் செய்கிறேன். ஆனால் உனக்கு வேண்டியதை நீ தக்க வைத்துக் கொள்ள தான் இவ்வளவு சோதனை. என் தங்கமே, நீ என் முன் ஏற்றிய ஒவ்வொரு தீபத்தையும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன்.
உன் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் கண்டிப்பாக நான் பதில் தருவேன். உன் அன்பை யார் உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். என் பிள்ளையே, சூழ்நிலைக்கேற்ப உன்னை நான் மாற்றுகிறேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ அமைதியாய் இருந்தாலே போதுமானது. அதில் ஒளிந்திருக்கும் நன்மை உனக்கு புரியும். எல்லா நிலைமைகளையும் அப்படியே எதிர்கொள். நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளையே, நீ விழும் போதெல்லாம் தாங்கிப் பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டிக் கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரைத் துடைக்கவும், கவலைப்படாதே இந்த முருகன் இருக்கிறேன். நீண்டகால போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை நீ இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோட காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோடு மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய்.
என் அன்பு பிள்ளையே, உன் நலனை விரும்புகிற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை அறியாது ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுவதால் இது நடக்குமோ நடக்காதோ என்று சந்தேகப்பட்டுக்கொண்டே இருக்கிறாய். இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது. கர்மங்களை குறைத்துக் கொள்ள அதை தைரியமாக அனுபவிப்பதே ஒரே வழி. நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருந்தால் என்பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை கொடுக்கிறேன். அது துன்பம் என்ற எண்ணம் உனக்கு ஏற்படாமல் நான் செய்கிறேன். உன்னில் இருக்கும் நானே அதை சுமக்கிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள் என பார்க்காதே. நீ உயர்நிலையை அடைய நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு இந்த முருகன் துணையாக இருக்கிறேன். உன் கண்ணின் ஒளியாய் நானிருக்கேன் என் பிள்ளையே. கலங்காதே. என் பிள்ளையே, நம்பிக்கை ஒன்றுதான் உன் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. பதற்றப்படாதே, பயப்படாதே. உன்னோடுதான் நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம். மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுபோது சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்குக் காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். வெற்றி நிச்சயம். அன்பு குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் திடீரென்று தோன்றும். உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை விரைவில் நிகழ்த்தப் போகிறேன். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்ப்பது என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு. என் பிள்ளையே, இன்று இந்த முருகன் உன் கண்ணில் பட்டுவிட்டேன் அல்லவா. என்னிடமிருந்து மிகப்பெரிய உதவி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதனால் தைரியமாக இரு. எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ளாதே.
என் பிள்ளையே, உன் மனம் ஏமாற்றத்தில் இருப்பதைப் பார்க்கின்றேன். நீ ஏமாந்துவிட்டதாக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை மாற்றமே தவிர ஏமாற்றம் இல்லை. மலைபோல் பிரச்சினை தீர்க்க அமைதியாக அமர்ந்து தியானம் செய்தால் எப்படி முடியும் என்று கேட்கின்றாய். நீ வெளியே காண்கின்ற அவ்வளவு பெரிய உலகத்தை படைக்க முடிந்த உன் மனதால் உன் பிரச்சனைகளை குறைக்கவும் முடியும். தவிப்பு மற்றும் மயக்கத்தால் தடுமாறும் மனதை உன்னால் மாற்ற முடியும். வெளியில் தற்காலிகமாக நடப்பது வைத்து நான் உன்னுடன் இருக்கேனா இல்லையா என்பதை குழப்பிக் கொள்ளாதே.
அவை மாயை, நானே நிரந்தரம். என் பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டு உழைத்த பணம் அதை திட்டமிட்டு செலவு செய். மற்றவர்களோடு போட்டி போட்டு செலவு செய்யாதே. உன் பணத்தில் ஒரு சிறு பங்காவது சேமித்து வை. உன் பிள்ளைகளுக்கும் சேமிப்பை கற்றுக்கொடு. ராஜ வாழ்க்கை படிப்படியாக வரும். உன் விரதங்களை ஏற்றுக்கொண்டேன். நீ கேட்டபடி உனக்கு வரம் தருவேன். உன் முயற்சிகள் தொடரட்டும். அது உனக்கு நிச்சயமாக வெற்றி தரும். யார் மீதும் வெறுப்பு கொள்ளாதே. உன்னை விலக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உயர்வுக்கான வழிகளை மறந்துவிடாமல் உழைத்து முன்னேறு. நல்லதே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, அப்பா, வலிகளால் தான் என் வாழ்க்கை இருக்குமா? என்மேல் உனக்கு இரக்கமே இல்லையா என்று கூறி என்னிடம் கோபம் கொள்கிறாய். என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மையை எடுத்துரைத்து ஒவ்வொரு கணமும் உன்னை விட்டு போகாமல் காப்பாற்றிக் கொண்டுதான் இருப்பேன். வாழ்க்கை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி முருகனின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று விலகினால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசிகள் உனக்கு உண்டு. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகிறாய். இது சத்தியம். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. இன்றோடு அனைத்து கவலைகளும் முடிவுக்கு வரும். யாமிருக்க பயமேன் உனக்கு.
ॐ சரவணபவாய நமஹ.